வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் வடக்கு வடமேற்கில் இருந்து தமிழகம் நோக்கி வீசும் வெப்பக்காற்று காரணமாக மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி வருகிறது. இது மேலும் சில நாட்களுக்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கேரளா மற்றும் தமிழக தென் மாவட்டங்களில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காணப்படுகிறது. இது தொடரும் நிலையில் லட்சத்தீவுகள், தென்கிழக்கு மற்றும் மத்திய கிழக்கு அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த மழை வரும் அக்டோபர் 13ஆம் தேதி வரை தொடர வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி, கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, ஈரோடு, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்றும், திருநெல்வேலி, நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி, ஈரோடு, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நாளையும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தஞ்சாவூரில் பாஜ உறுப்பினர் சேர்க்கை மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
கஞ்சா விற்பவர்களை பிடிப்பது தவிர ஹஷீஸ், ஹெராயின் இந்த மாதிரியான போதைப் பொருட்களை இதுவரை மாநில போலீஸ் யாரையும் ஒரு கிராம் கூட இவங்க பிடிச்சதில்லை. ஆகவே தமிழகத்தில் அறிந்தே தவறு செய்கின்ற ஒரு அரசாங்கம் இருக்கிறது என்பதற்கு இதை விட வேற உதாரணம் தேவையில்லை. அதனால இந்த அரசில் இருப்பவர் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மக்கள் 26 மாற்றுவார்.
பட்டுக்கோட்டை மதுக்கூர் முக்கூட்டு சாலையில் பெட்டிக்கடை வைத்திருப்பவர் திருநாவுக்கரசு, வயது 65. இவர் கடையில் குட்கா பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. கடைக்குள் எஸ்ஐ ஜீவானந்தம் ரெய்டு நடத்தினார். அங்கு புகையிலை பொருட்கள் ஏதும் கிடைக்கவில்லை. கொதிப்படைந்த எஸ்ஐ திருநாவுக்கரசுவை தாக்கினார். வலி தாங்க முடியல என கூறி எஸ்ஐ காலில் விழுந்து திருநாவுக்கரசு கெஞ்சியும் கேட்காமல் தொடர்ந்து தாக்கினார். இதுகுறித்து எஸ்பி ஆஷிஷ் ராவத் கவனத்திற்கு சென்றது. விசாரணைக்கு பின் எஸ்ஐ ஜீவானந்தம் ஆயுதப்படைக்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார்.
சேலம் மேற்கு RTO Sadasivam, வயது 58. இவர் சேலம் லஞ்ச ஒழிப்பு இன்ஸ்பெக்டர் ரவிக்குமாரை தொடர்பு கொண்டார். லஞ்சம் தொடர்பாக RTO office raid வருவதை தனக்கு முன்பே தெரிவித்தால் லஞ்சமாக மாதம் ரூபாய் 50,000 தருவதாக பேரம் பேசினார். இதற்கு ஒத்துழைப்பு தருவது போல் இன்ஸ்பெக்டர் ரவிக்குமார் நடித்தார். முன்பணமாக 1 லட்சம் தருவதாக RTO கூறினார். லஞ்சம் கொடுக்க சேலம் தனியார் விடுதிக்கு RTO வந்தார். லஞ்சம் வாங்குவது போல் இன்ஸ்பெக்டரும் வந்தார். இருவரும் சந்தித்து பரஸ்பரம் பேசிக் கொண்டனர். அப்போது இன்ஸ்பெக்டரிடம் RTO 1 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தார். அப்போது அங்கு மறைந்திருந்த போலீசார் RTO சதாசிவத்தை கைது செய்தனர். லஞ்ச பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணைக்கு பின் RTO கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கே 1 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்து RTO சிக்கி சின்னாபின்னமான சம்பவம் RTO அலுவலக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. நாம் தமிழர் கட்சியின் விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் பூபாலன் கட்சியிலிருந்து விலகினார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இதுவரை நாங்கள் கட்சிக்காக கொடுத்த உழைப்பு மற்றும் பண விரயத்தால் எந்த பயனும் இல்லை. கட்சி தலைமையிடம் நாங்கள் கேட்பது பணமோ பொருளோ அல்ல, எங்களுக்கு உண்டான அங்கீகாரம்தான். அதை கூட தர முடியாத கட்சியில் பணியாற்றி பயனில்லை. எனவே என்னை கட்சியில் இருந்து விடுவித்துக் கொள்கிறேன் என கூறியுள்ளார்.
விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் இப்படி வகித்து வந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியில் நான் பயணித்து வந்த பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினருந்தும் நான் விலகிறேன். என்னோடு சேர்ந்து தம்பி சுதன்ராஜ் அவர்களும் தகவல் தொழில்நுட்ப பாசறை பொறுப்பிலிருந்து விலகிறாரு. என்ன காரணம் விலகிறதுக்கு அப்படின்னா, உழைப்பவர்களுக்கு இங்கே உரிய மரியாதை இல்லை அப்படிங்கிறது தான். நான் வந்து இந்த பணம் செலவு பண்ணேன், அதை செலவு பண்ணேன், எனக்கு சீட்டு கொடுக்கல, அதை கொடுக்கல, இதை அப்படிங்கிற காரணம்லாம் எதுவுமே கிடையாது. தொடர்ச்சியாக வெளியிலேருந்து தான் இங்கே வந்து வேட்பாளர்களை தேர்வு பண்ணி போடுறாங்க. அப்போ இந்த தொகுதியில் யாருக்குமே அறிவு இல்லை, திறன் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்போ இங்கே வந்து ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். விக்கிரவாண்டி தொகுதியை ஒரு புள்ளியிலேருந்து நம்ம துவங்கியிருக்கோம். இப்போ விக்கிரவாண்டி தொகுதி நமக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இங்கே யாருமே கிடையாது. இப்போ நம்ம தான் இங்கே வந்து கட்டமைச்சு கொடுத்துருக்குறோம். அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் வந்து கவனித்து பார்க்கணும்ல.
102 ஊராட்சிகளுக்கும் கிளை கட்டமைச்சு வச்சுருக்கிறோம். எல்லா ஒன்றியங்களுக்கும் பொறுப்பு போட்டு வச்சுருக்கிறோம். தொகுதியே பிரிக்க சொன்னீங்க, அந்த மாதிரி பிரித்து எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரியான செயல்கள் வந்து விக்கிரவாண்டி தொகுதிக்கு மட்டும்தான் இருக்கான்னா இல்லை, விழுப்புரம் மாவட்டம் முழுமைக்கும் இருக்குது, தமிழ்நாடு முழுமைக்குமே எல்லா மாவட்டத்துலேயுமே இந்த பிரச்சனை இருக்குது. இதை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இதை சரிபார்த்து அந்த விஷயத்தை மாற்றிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.